வணக்கம் நண்பர்களே. அம்மிக்கல் கொத்துவதற்கு சிற்பி எதற்கு என்று கவிக்கோ அப்துல் ரகுமான் அவர்கள் எழுதிய ஒரு வரி ஞாபகம் வருகிறது. எது அம்மிக்கல்? இதில் அம்மிக்கல் கொத்துவதற்கு வருகிற சிற்பி யார்? இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. ஒரு திராவிட இயக்க பேச்சாளர். அவர் திராவிட இயக்கத்தை மட்டுமல்ல, ஐம்பெரும் காவியங்கள் இன்னும் பல நூல்களை படித்து கற்றறிந்து உள்வாங்கி ஆய்வு செய்து அறிவார்ந்த ஞானத்தை, அறிவார்ந்தன்னு சொல்கிறத விட ஞானத்தை பெற்றவர் நாஞ்சில் சம்பத். அவர் பேசுகிறார் என்றால் எத்தனை மணி நேரம் பேசினாலும் பேச்சின் ஒவ்வொரு கணத்திலும் நொடியிலும் வசீகரப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்தி பேசக்கூடிய ஒரு திறமை பெற்றவர். நீங்கள் எந்த சப்ஜெக்ட் கொடுத்தாலும் பேசுவார். சிலப்பதிகாரம், ஐம்பெரும் காவியங்கள், புறநானூறு, என்ன கேட்டாலும் பேசுவார். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரு மிக ஆகச்சிறந்த சிற்பி ஒரு அம்மிக்கல்லை கொத்துவதற்கு அவருக்கு வேலை கொடுத்தீங்கன்னா, அம்மிக்கல்னா நான் யாரை சொல்கிறேன், யார் வேற ரொம்ப போடகமாலாம் பேச வேண்டாம், விஜயினுடைய கட்சி. சரி, விஜயினுடைய கட்சியை ஏன் அம்மிக்கல்லோடு நான் ஒப்புக்கொள்கிறேன் ஒப்பிடுறேன் அப்படின்னா, அம்மிக்கல் என்பது என்ன? பொதுவாக அந்த பாறைகளை பற்றியும் கற்களை பற்றியும் அறிந்தவர்களுக்கு, அந்த சிற்பிகளுக்கு ஒரு விஷயம் தெரியும். என்னன்னா, ஒரு சில கற்கள் வந்து சிலை வடிப்பதற்கு பயன்படாது. காரணம், அதை செதுக்கும் பொழுது சிதறிவிடும். அதற்கு உளி தாங்கும் தன்மை கிடையாது. உளியின் வலி தாங்கும் தன்மை இல்லாத கற்கள் தான் இது போன்ற அம்மி ஏதாவது அரைக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு பயன்படும். இது போன்ற ஒரு அம்மிக்கல் போன்றது தான் இப்போது இருக்கும் தவெக. நான் இதை சொல்கிறதுனால விஜய் ரசிகர்கள் வந்து மாற்று கருத்து இருந்தால் சொல்லலாம், ஆனால் க கண்ணா பின்னான்னு வந்து கமெண்ட்டில் திட்டுவாங்க. அதை பற்றியெல்லாம் கவலைப்படலை, உண்மையை சொல்கிறேன். எந்த எந்த ஒரு வடிவத்திற்கும் கொண்டு வர இயலாத அம்மிக்கல்லை போன்றவர் தான் தவெக தலைவரும் அந்த கட்சியும். நான் விஜய் ஏன் தனிப்பட்ட முறையில் அம்மிக்கல்னு சொல்கிறேன்னா, அவர் ஆரம்ப காலத்தில் நடித்த படத்தை பாருங்கள். அவ அப்பா ஃபோட்டோ செஷன் எடுத்து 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 ஃபோட்டோ ஃபோட்டோவாக எடுத்து ஆல்பத்தை தயாரித்து ஒவ்வொரு தயாரிப்பாளர்ட்டாக கொடுத்து யாருமே அவரை கதாநாயகனாக வைத்து படம் எடுக்க தயாரில்லை. இது அவங்க அப்பா சொன்னது, எஸ் ஏ சந்திரசேகரன் சொன்னது. இது போன்ற ஒரு அம்மிக்கல்லை, அந்த அம்மிக்கல்லில் உருவான கட்சியை செதுக்குவதற்கு சிற்பி வருகிறார். இந்த அம்மிக்கல் சிற்பமாகாது. தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணுங்கள்.